ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெயலலிதாவை நம்பியார் எப்படி அழைப்பார் தெரியுமா? ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் வெற்றி நாயகியாக இருந்த ஜெயலலிதாவிற்கும் வில்லன் நடிகரான நம்பியார் இருவருக்கும் இருந்த நட்பு குறித்த முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழில் வெண்ணிற ஆடை மூலம் நாயகியாக அறிமுகமானவர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா. தொடர்ந்து தமிழ், ஆங்கிலம், கன்னடம் என பல மொழிகளில் நடித்திருக்கிறார். இவர் எம்ஜிஆருடன் ஏறத்தாழ இருபத்தி எட்டு படங்களிலும் நடித்துள்ளார். அப்போது வில்லன் நடிகராக இருந்த நம்பியாருக்கும் இவருக்கும் ஒரு நட்பு இருந்ததாம். தமிழ் சினிமாவில் நாயகியாக இருந்த ஜெயலலிதாவிற்கு திடீரென நம்பியார் வீட்டிலிருந்து அழைப்பு வந்திருக்கிறது. உடனே கிளம்பியவருக்கு அவருக்கு பிடித்தமான உணவுகளை தயார் செய்து காத்திருந்தார்களாம். நம்பியாரும் அவரது மனைவியும் ஜெயலலிதாவினை உட்காரச் செய்து வெள்ளித்தட்டில் அவருக்கு உணவு பரிமாறியிருக்கிறார் நம்பியார். தனக்கு இத்துணை மரியாதை கொடுத்த நம்பியாரை ஜெயலலிதாவால் மறக்க முடியவில்லை. பின்னொரு நாளில் ஜெயலலிதா தமிழக முதல்வரானதும் நம்பியார் மற்றும் அவரது மனைவியை தனது வீட்டுக்கு அழைப்பு விடுத்தார். இருவருக்கும் மதிய உணவிற்கு தடபுடலாக விருந்து செய்யப்பட்டது. அப்போது நம்பியாரை உட்கார வைத்து வெள்ளித்தட்டிலே உணவுகளை பரிமாறினாராம் ஜெயலலிதா. எனக்கு நீங்க கொடுத்த அதே போல வெள்ளித்தட்டு தான் என கூறியிருக்கிறார். இரு சம்பவத்திற்கும் பல வருட இடைவெளி இருந்ததாம். இதனால் நம்பியார் தனது திரையுலக சகாக்களிடம் அம்மு எதையும் மறப்பது இல்லை, எல்லாத்தையும் அப்படியே ஞாபகம் வச்சிருக்கு என்று சொல்லி பாராட்டினாராம். இதைத் தொடர்ந்தே பலருக்கு நம்பியார் ஜெயலலிதாவை அம்மு என அழைக்கும் விஷயமே பலருக்கு தெரிந்தது.